அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு கிச்சன் வந்துட்டு ஓப்பன் கிச்சனாக இருக்கா? ஸோ அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியலை. நீட்டாக எப்போவுமே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கன்னா உங்களுக்கான இன்னைக்கு சூப்பரான ஒரு கிச்சன் டிப்ஸோட தான் வந்திருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கூடவே மணி சேவிங் டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Kitchen வந்துட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய டைம் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் ஒன் வீக்காக மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் வேலை அதிகமாக இருந்ததால் அதை என்னால் பண்ண முடியலை. ஆனால் ரொட்டீன் லைஃப்பில் நம்ம அப்பப்போ குட்டி குட்டியாக நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருப்போம். பட் மொத்தமாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே பெரிய மலை எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இன்றைக்கி சமையல் வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டோடு வரல. ஜஸ்ட் இந்த ரேக்கை மட்டும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஏன்னா என்னோடய கிச்சனில் ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் தான் இருக்குது. அண்ட் கவுண்டர் டாப் அடியில் ரொம்ப திங்ஸ் வச்சோன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதை தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால மாவு வகைகள் அப்புறம் மசாலா வகைகள் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனியாக ஒரு ரேக்கில் போட்டு ஓரமாக ஒதுக்கி வச்சாச்சு. இதை க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஃபைஹா பேபியோட டிஷர்ட் பின்னாடி கிடக்கு. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது எப்போவாச்சும் முன்னாடி காணா போன ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும். சில நேரங்களில் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டே அந்த பொருள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வெளியில் கடையில் வாங்கின அனுபவமும் இருக்குது. ஸோ நானுமே அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் நம்ம அடிக்கடி வீடை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. நம்ம ரொம்ப பிஸி ஆகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி சில மிஸ்டேக்ஸ் வரதான் செய்யும். அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மெத்தட் ஆஃப் க்ளீனிங்கை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். மசாலா வந்துட்டு மொத்தமாக அரைச்சி வச்சுப்பேன். பேலன்ஸ் மசாலாவை ஃப்ரிட்ஜில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். பட் இந்த டைம் கறி மசாலா கொஞ்சம் அதிகமாக அரைச்சிட்டேன். அதனால் அது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா எனக்கு இடம் பத்தாது. சின்ன ஃப்ரிட்ஜ். அதனால் பெரிய ஒரு தூக்கில் போட்டு அதை அப்படியே தனியாக ரேக்கில் வச்சுட்டோம். அதாவது தண்ணி படாமல் வச்சுட்டோன்னா அது கெட்டு போகாமல் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதையுமே க்ளீன் பண்ணி ரேக்கில் வச்சிடுறேன். இப்போ ஒரு பொருள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ரீஃபில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணாத பாத்திரம் எப்போவாச்சும் ஒரு டைம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதையுமே தனியாக எடுத்து இந்த மாதிரி ரேக்கு உள்ளே வச்சுருவேன். ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்து கவுண்டர் டாப் அடியில் வச்சேன் அப்படின்னா எனக்கு இடம் பத்தாது. நமக்கு ஓப்பன் கிச்சன் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ரேக் ஏதாச்சும் நம்ம தனியாக வாங்கி வச்சு யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய அதாவது எப்போவாச்சும் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஸ்பேஸை வந்து இன்னும் அதிகப்படுத்தலாம். அண்ட் அதிகமாக தூசி அடையாமலும் நம்ம அதை பாதுகாக்கலாம்.
இட்லி பாத்திரம் ரெண்டு பாத்திரம் மாதிரி தெரியும். ஆனால் ஒன்று வந்துட்டு இடியாப்பம் பண்ணுறதுக்காக வச்சுருப்பேன். ஸோ இன்னொன்று தான் நான் வந்துட்டு இட்லி பாத்திரமாக யூஸ் பண்ணிட்டேன். இது உள்ளே வந்துட்டு இடியாப்பம் டக்குன்னு ஒரே நேரத்தில் நம்ம ஒரு ஆறு இடியாப்பம் ரெடி பண்ணிடலாம். இது வந்து இட்லி பாத்திரம் அப்படின்ற சொல்கிறத விட நம்ம மல்டி பர்பஸ் அப்படின்னு சொல்லலாம். ராகி அவிக்கிறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணுவேன், கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு அண்ட் ஏதாச்சும் சூடு பண்ணுறதுக்குமே இதை தான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் பிரியாணி பண்ணுற பெரிய பாத்திரம், கேக் பண்ணுற பாத்திரம், அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து பால் பாத்திரம் இருந்துச்சு, அதையுமே எடுத்து க்ளீன் பண்ணி ரேக்கில் ஒதுக்கி வச்சாச்சு. தேங்காய் வந்துட்டு எப்போவுமே கட்டப்பை உள்ளே தான் வைப்பேன். ஸோ அதையுமே அப்படியே க்ளீன் பண்ணி திரும்ப அரேஞ்ச் பண்ணிட்டேன். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டல் ஹவுஸில் இருக்கோம், பட் நம்ம எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுக்க முடியும் அப்படின்ட்டு இருக்கிற மாதிரியே வாழ்ந்துட்டு போவோம்னு நினைப்பாங்க. நம்ம இருக்கிற வீடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கோம் அப்படின்றதுல தான் இருக்குது. அதை முடித்த உடனேயே கிச்சன் ஷெல்ஃபுக்கு வந்துட்டேன். ஷெல்ஃப் வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணதான். அதனால நான் சும்மா லைட்டாக தண்ணியில் மட்டும் துணியை தொட்டுட்டு மேலாப்பில் நான் தொடச்சி விட்டுக்கிறேன். நம்ம வந்துட்டு டீப் Cleaning தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம நீட்டாக தான் இருக்குது அப்படின்னா சும்மா லைட்டாக மேலே மட்டும் தொடச்சி விட்டால் எடுத்தால் போதும். ஏன்னா கிச்சனில் ஒரு ரேக் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ ஷெல்ஃபு க்ளீன் பண்ணாமல் விட்டேன்னா எனக்கு அப்படியே மனசு குற்ற உணர்ச்சி மாதிரி ஃபீல் ஆகும், இது நம்ம இன்னும் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கோமே அப்படின்ட்டு. சரி கையோட இதையுமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஒரு கிச்சன் க்ளீன் பண்ணுறதும் வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிச்சனுக்குள்ளே எக்கச்சக்கமான பொருட்கள் நம்ம வச்சுருப்போம். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் இருந்தாலும் பத்தாது. ஆனால் இன்னைக்கு பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ ஒரு ஆளாகவே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இறங்கிட்டேன். சில ஷெல்ஃப் வந்துட்டு அதில் உள்ள பேப்பர்லாம் நீட்டாக தான் இருந்துச்சு. அதனால் மேலே உள்ள பேப்பரை மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு மேலே அடுக்கிட்டேன். இந்த ஷெல்ஃப் வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ணுற ஷெல்ஃப்னால இது கொஞ்சம் ஒரு மாதிரி தூசாக இருந்துச்சு. அதனால் பேப்பர் மட்டும் எடுத்துட்டு நல்லா ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அடுக்கிட்டேன். இப்போ கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த பாட்டில்ஸுமே கூட பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே கீ பாட்டில்ஸ் தான். இது வந்து கடுகு உளுந்து இருக்கும். ஸோ அதுவும் காலி ஆயிடுச்சு. அதனால் குட்டி குட்டி பாட்டில்ஸ்லாம் அந்த மாதிரி போட்டு வச்சுருப்பேன். இந்த கண்ணாடி பாட்டில்ஸ் எல்லாமே கிசான் ஜாமோட பாட்டில், பின்னாடி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா காஃபி தூளோட பாட்டில், இது ஊறுகாய் பாட்டில். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாட்டில்ஸை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து பனங்கற்கண்டு இருந்தது. ஸோ என்னோட கிச்சனுக்குன்னு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நான் எதுவுமே இது வரைக்கும் அமௌண்ட் கொடுத்து வாங்கினது கிடையாது. நான் நினச்சா வாங்கியிருக்கலாம். ஆனால் எதுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்ட்டு என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை வச்சுமே என்னுடைய ஓப்பன் கிச்சனை நான் அழகாக நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். அண்ட் கிராசரி ஐட்டம்ஸ் வந்துட்டு கொஞ்சம் காலியாயிடுச்சு. அதனால் அந்த ரேக் மட்டும் கொஞ்சம் க்ளீனாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது வந்துட்டு ஓப்பன் பண்ண பாக்கெட்ஸ் இல்லாமல் தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் சோப்பு, ப்ரஷ் இந்த மாதிரி ஐட்டங்களை வந்துட்டு தனியாக ஒரு இதில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து க்ளோஸ் பண்ணி இருக்கக்கூடிய, அதாவது ஓப்பன் பண்ணாத பேக்கெட்ஸ் வந்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். கீழே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஏதாச்சும் பாட்டில்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து கீழே வச்சு ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய கவுண்டர் டாப்போட அடியில் இந்த மாதிரி தான் இருக்கும், ஓப்பனாக இருக்கும்.
இதில் வந்து ரொம்ப கசகசன்னு திங்ஸை போட்டு வச்சோம் அப்படின்னா அதை தேடி எடுக்கிறது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். பல்லி தொந்தரவு வேறு அதிகமாக இருக்கிறதால எனக்கு இந்த இடத்துல திங்ஸை ரொம்ப அள்ளி அடைக்கிறது பிடிக்கல. அதனால் நீட்டாக ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அந்த ரேக்குக்கு மாற்றிட்டேன். அண்ட் இந்த மல்டி கலர் ரேக் பார்த்தீங்கன்னா ரூமில் ஒன்று வச்சுருப்பேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கிச்சன்லேயுமே வச்சுருக்கேன். ஆனால் ரூமில் உள்ளது அவ்வளோவா எனக்கு தூஸ் ஆகாது. பட் கிச்சனில் வந்துட்டு அந்த எண்ணெய் பிசுக்கு இது எல்லாமே வரதான் செய்யும். பட் ஓப்பன் கிச்சனாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மூணு நாள் கூட வச்சுக்கலாம். அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் மட்டும்தான் தூசு அந்த எண்ணெய் பிசுக்கு வரும். அதை கொஞ்சம் அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிக்கிறணும். பட் உள்ளே வந்து அவ்வளோவா எண்ணெய் பிசுக்கு வராது. நம்ம வைக்கக்கூடிய பொருள் வந்து பாதுகாப்பான பொருளாக இருக்கும். இந்த ரேக்கு உள்ளே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம எப்போவாச்சும் யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள பொருள், அப்புறம் சம் கிராசரி ஐட்டம்ஸ் கூட நான் இது கூட வச்சுருப்பேன். அப்புறம் நான் ஷாம்பு பண்ணுறதுக்கு உண்டான அந்த ப்ராடக்ட்ஸுமே இது உள்ளே வச்சுருக்கேன். அப்புறம் ஏதாச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த டம்ளர்ஸு, கிளாஸு இது எல்லாமே இது உள்ளே வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான். இது வந்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்கிறதால கிச்சனே ஒரு கலராக இருக்கிற மாதிரி எனக்கு மட்டும் ஃபீல் ஆகுதா என்னன்னு தெரியலை. இந்த இடத்துல வந்துட்டு வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சுருக்கிற அந்த ஸ்டாண்ட் வச்சுருந்தேன். ஸோ அது அடியில் ஃபுல்லாக தூசியாக இருந்துச்சு. அதேமாதிரி கம்ப்ளீட்டாக மோப் போட்டுட்டு ஃபுல்லாமே கிச்சன் ஃபுல்லாக மோப் போட்டுடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டேன். நம்ம அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நம்ம கிச்சனில் தான். அண்ட் ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைமில் ஃபுல்லாக கிச்சனில் தான் இருப்பாங்க, ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கிச்சனை முடிஞ்ச வரை க்ளீனிங்கோட வச்சுக்கோங்க. கிச்சன் எப்போ ரொம்ப அசிங்கமாக அப்படியே ஆர்கனைஸ் இல்லாமல் இருக்கும், நம்ம மைண்டுமே ரொம்ப டென்ஷனாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களோட கிச்சனையும் வீட்டையும் க்ளீன் பண்ணி பாருங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். நான் எப்போல்லாம் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கோ ஸோ வீடை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ நம்ம க்ளீன் பண்ணதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது மைண்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ கவுண்டர் டாப் அடியில் எனக்கு இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிறதால அதை அப்படியே நான் பாத்திரங்களை கவுத்தி வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ இந்த மாதிரி அட்டைப்பட்டியில் கொஞ்சம் மூடி தனியாக ஒதுக்கி வச்சுருக்கேன். அண்ட் இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சியோட அந்த ஜார் இல்லாமல் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கூடையில் வந்துட்டு அந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே கவுத்தி வச்சுருப்பேன். சம்டைம்ஸ் நம்ம அவசரத்தில் அந்த பொருள் எடுத்தாலுமே அது களைஞ்சு போனாலுமே அந்த கூடை உள்ளே தான் களைஞ்சு போயிருக்கும். நம்ம ஓப்பனில் வைக்கும்போது அது ரொம்ப அசிங்கமாக தெரிகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இப்போ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் கவுண்டர் டாப் மேலே உள்ள எல்லா பொருளையுமே க்ளீன் பண்ண போகிறேன். இந்த கவுண்டர் டாப்பில் ஒரு முக்கியமான ஒரு வேலைப்பாடு ஒன்று இருக்குது. இதை எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர், அப்புறம் அந்த மிக்சி, இந்த ரெண்டு மட்டும் மேலே வச்சுருப்பேன். இதையுமே கம்ப்ளீட்டாக நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து கீழே வச்சிட போகிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த electric rice cooker, mixie, grinder இது எல்லாமே க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. அது ரொம்ப அது அப்படியே அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். அதில் வந்து நம்ம சோப்பை தொட்டு நம்ம ரொம்ப தேய்ச்சி எடுக்கும்போது நுரை அதிகமாக வரும். இதனால நமக்கு ஷாக் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதை ரொம்ப சீக்கிரமாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. பேக்கிங் சோடா கூட கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு டூத் ப்ரஷ்ஷில் தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து இது ஆல்ரெடி க்ளீனிங்காக தான் இருக்குது, அதனால சும்மா லைட்டாக சோப் மட்டும் போட்டு மேலாப்பில் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
இந்த வுட்டு ரேக்கு பார்த்தீங்கன்னா ஃபைஹா டேடி தான் இது ரெடி பண்ணாங்க. ஆக்சுவலி இது நான் ரூமில் தான் நான் புக்கு வைக்கிறதுக்கு ஷெல்ஃபாக யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னேன். இதை கிச்சனில் வைக்க சொல்லி தேவையில்லாமல் பல்லி ரொம்ப உள்ளே வந்துட்டு அந்த இடமே அசிங்கமாயிடுச்சு. அண்ட் இந்த கார்னர் ஸ்டாண்டு, இந்த ஆயில் வைக்கிற ஸ்டாண்டு எல்லா பொருளையுமே கீழே எடுத்து வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப கவுத்தி வச்சுட்டேன். ஸோ கவுண்டர் டாப் ஃபுல்லாக சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவியாச்சு. அண்ட் அந்த டைல்ஸையுமே நல்லா கம்ப்ளீட்டாக தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. சில பாட்டில்ஸில் வந்துட்டு உள்ள திங்ஸ் இருக்கும், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பாட்டிலுக்கு மேலாப்லேயே லைட்டாக சோப்பு போட்டு வாஷ் பண்ணி அதை காய வச்சுட்டேன். கிச்சனுக்கு அந்த கவுண்டர் டாப் மேலே ஒட்டுறதுக்காக அந்த ஸ்டிக்கரு வாங்குவோமா வேணாமான்னு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஆர்டர் போட்டாச்சு. இது எதுக்கு நான் இது வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு ரொம்ப போரிங்கான ஒரு இடத்த நம்ம நீட்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றும் போது அந்த இடத்துல நின்று வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இதை நான் வந்துட்டு வாங்கினேன். சில நேரங்களில் நம்ம புது ட்ரெஸ் வியர் பண்ணி நல்லா ஜுவல்ஸ்லாம் போட்டு நம்ம நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் ஃபீல் கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் பெண்களுக்கு கிச்சன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதனால அந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்காக மெனக்கட்டுறதுல தப்பே இல்லை அப்படின்னு தோணுச்சு. ஸோ இதை ஒட்டுறதுக்கு ஒரு ஆளாக ஒட்ட முடியாது. அதனால ஃபைஹா டேடி ஒர்க் முடிஞ்சுட்டு வர்றதை வர வெயிட் பண்ணேன். ஸோ ஈவினிங் டைம் தான் இதை வந்துட்டு ஒட்ட ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்டிங்கில் ஒட்டும்போது எப்படி ஒட்டுறதுனே தெரியாமல் உள்ள எடை இடையில வந்துட்டு ஏர் பபிள்ஸ் போய் ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஸோ எனக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா யூடியூப்பில் போய் பார்த்தேன். சில வீடியோஸ் பார்க்கும்போது இந்த மாதிரி லைட் லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு ஒரு கார்டு இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ரேஷன் கார்டோ ஏதோ ஒரு கார்டு இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாமே அப்படியே ஓரம் ஓரமாக போயிடும். பட் இந்த பேப்பர் வந்து ரொம்ப அப்படியே திக்கான பேப்பர் இல்லை, அவ்வளோ ஒரு மெல்லிசான பேப்பர். அதனால இதை ஒட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. அண்ட் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு முன்னாடி அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு டைம் வந்துட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம ஒட்டணும். இடையில ஒரு சின்ன மண் இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த ஸ்டிக்கர் வந்து கிழிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கீழே வந்துட்டு ஃபுல்லாக கவுண்டர் டாப்பில் ஒட்டி முடிச்சுட்டு இந்த ஸ்டிக்கர் வந்துட்டு நம்ம ஸ்டவ்வுக்கு பின்னாடி என்ன தெரிச்சிருச்சு அப்படின்னா லைட்டாக தொடச்சி விட்டுக்கலாம். அதுக்காக ஆல்ரெடி டைல்ஸ் இருக்க தான் செய்யுது, நீட்டாக துடைக்கலாம். இருந்தாலுமே அந்த இடம் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ என்னுடைய ஃபேவரட் கலர் பர்பிள் கலரில் இருக்கும். யோசிக்கவே இல்லை, உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு ப்ராடக்டோட லிங்க்கும் முடிஞ்சால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இதையுமே லைட்டாக ஒட்டிட்டோம். இது மொத்தமாக ஒரு ஸ்டிக்கராக வாங்கும்போது நல்லா பெருசாக வரும், ஒரு ஸ்டிக்கராக ஒட்டிடலாம். பட் இது வந்து ரோல் மாதிரி நான் வாங்கினதால ரெண்டு ஸ்டிக்கரை நான் ஒட்டினேன். ஃபஸ்ட்டு ஸ்டிக்கர் கீழே ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் பார்த்தீங்கன்னா அதை வந்து அது மேலேயே ஒட்டுற மாதிரி வந்துச்சு.
ஸோ ஃபைனலி எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த கார்னர் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளாஸ் பவுலு, அப்புறம் டீ கப்பு, ஜூஸ் கப்பு இது எல்லாமே கவுத்தி வச்சுருப்பேன். அது எப்போவாச்சும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால அதை எடுத்து க்ளீன் பண்ணி காய வச்சு உள்ளே தனியாக ரேக்கில் நான் வந்து அந்த கலர் ரேக்கில் நான் வந்துட்டு ஒதுக்கி வச்சுட்டேன். இந்த கத்தி வைக்கிற ஸ்டாண்டில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கத்தி இருந்துச்சு. ஆனால் நான் யூஸ் பண்ணுறது ரெண்டே ரெண்டு கத்தி, ஒரே ஒரு பீலர் மட்டும்தான். அதனால நான் என்ன யூஸ் பண்ணுவோன்னோ அதை மட்டும் இந்த கத்தி ஸ்டாண்டில் வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஓரம் கட்டிட்டேன். நம்ம எப்போல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோமோ அப்போ எல்லாமே அடிக்கடி யூஸ் பண்ணாத பொருளை எடுத்து தனியாக ஒதுக்கி வைக்கும்போது அந்த இடம் இன்னும் ஸ்பேஸாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு ஓப்பன் கிச்சனு ரொம்ப கொச கசன்னு இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே நமக்கு வராது. ஸோ நம்மளுடைய கிச்சன் எப்படி ஓப்பன் கிச்சனாக இருந்தாலுமே நம்ம எந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. சும்மா லைட்டாக நம்ம மெனக்கடுறது மூலமாக நம்மளுடைய கிச்சனை ரொம்ப நீட்டாக்கவும் முடியும். இது மூலமாக நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லா ரிலீஃபாகவும் இருக்கலாம் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்லுவேன். ஸோ இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. இப்போ கிச்சனில் நின்று சமைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஜாலியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய கிச்சனை வந்துட்டு கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ஜன்னல் பார்த்தீங்கன்னா இருக்காது, சைடில் தான் ஜன்னல் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணாலுமே சம்டைம்ஸ் தேரை இந்த மாதிரி ஏதாச்சும் பூச்சி உள்ளே வரதுனால அதை நான் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பேன். ஸோ என்னோடய கிச்சன் எப்போவுமே இருட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனதுனால இப்போ நல்லா பிரைட்டாக எனக்கு வந்துட்டு ஃபீல் ஆகுது. அண்ட் நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இப்போ மெகா ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த மந்த்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருந்துட்டு ஹேர் கேர் கிட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் மூணு அவுட் ஆஃப் தமிழ்நாட்டிலிருந்து நம்மக்கிட்ட ஆர்டர் வந்திருக்கு. கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், கொல்கத்தா இந்த மூணு இடங்கள்ல இருந்து நம்மக்கிட்ட காம்போ பேக் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இந்த ஆஃபர் வந்து தமிழ்நாடுக்குள்ளே மட்டும் கிடையாது. நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தாலுமே சரி உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இந்த மெகா ஆஃபர் வந்து ரெண்டு விதமாக போட்டிருக்கோம். ஒன்று ஹேர் கேர் கிட்டாக வாங்கும்போது உங்களுக்கு அமௌண்ட்டும் லெஸ் ஆகும், ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கிடைக்கும். அண்ட் நம்மளுடைய மற்ற ப்ராடக்ட் நீங்கள் ஐநூறு கிராம் வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைச்சிடும். ஸோ இந்த ஆஃபர் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வர்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வர மட்டும்தான், இன்னும் எட்டு நாள் மட்டும்தான் இருக்குது. அண்ட் இவங்க வந்துட்டு கர்நாடகாவிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடை தாண்டி நான் எங்கேயுமே போனதில்லை. சொல்லப்போனால் ராம்நாடை தாண்டி அவ்வளோவா நான் வெளியூருக்கு எங்கேயுமே போனதில்லை. ஆனால் நான் யாருன்னே தெரியாது, என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு நீங்கள் தமிழ்நாடையும் தாண்டி இருக்கக்கூடிய வெளி மாநிலத்திலேருந்து ஆர்டர் போட்டிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க. உங்களுக்கு ஒர்த்தான ப்ராடக்டை எப்போவுமே லைஃப் லாங் இந்த ரிசோர்ஸ் ஆர்கானிக் கொடுத்துட்டே இருக்கும் இறைவனோட கிருபையால். ஸோ இன்ஷால்லா நம்மளோட ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த கிச்சன் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இது யூஸ் ஆகக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.